தேசிய மக்கள் சக்தி ஆட்சி நிலவும் தொடங்கொடை பிரதேச சபையின் முதலாவது வரவு செலவு திட்டத்தை எதிர்க்கட்சிகள் கடந்த பதிமூன்றாம் திகதி ஒன்றிணைந்து தோற்கடித்தன. ஐக்கிய மக்கள் சக்தி, பொதுஜன பெரமுன, சுயேட்சை குழு, தேசிய சுதந்திர முன்னணி, சர்வஜன அதிகாரம் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன வரவு செலவு திட்டத்தை தோற்கடிக்க ஒன்றிணைந்து செயற்பட்டன. பல வருடங்களாக முடங்கி கிடந்த அபிவிருத்தி திட்டங்களை மீண்டும் ஆரம்பித்து கிராம மக்களின் நலனுக்காக அவற்றை செயற்படுத்தும் வாய்ப்பை குழப்பும் இந்த நாசகார செயற்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து துடுகலவில ஸ்ரீ முத்துமாரி அம்மன் ஆலயத்தில் நேற்று பிரார்த்தனை நடைபெற்றது.
මෙච්චර වැඩ කරගෙන යන සභාවට මේම කරපු අපරාධයට තමයි මේ පොල් පොල් ගෙඩිය ගාන්නේ.
இதேவேளை பதியத்தலாவ பிரதேச சபையின் முதலாவது வரவு செலவு திட்டத்தை எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கடந்த பதினான்காம் தேதி தோற்கடித்தன.
සැප්තැම්බර්, ඔක්තෝබර්, නොවැම්බර් කියන මාසවලදී මෙතන මාස දෙකක් දෙකමාරක් වගේ කාලයක් දැඩි නියගයක් තියෙනවා.
செப்டம்பர், அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் பாரிய நெருக்கடி ஏற்படும்.
ඇත්තම කියනවා නම් හැමෝටම බීමට වතුර පවා නැති වෙනවා.
குடிநீர் பற்றாக்குறை ஏற்படும். குழாய் கிணறுகளின் மூலம் குடிநீரை விநியோகிக்க இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒன்பது லட்சம் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம்.
මේ කියන කාරණා නිසාම අපි අයවැය වෙන් කරගත්තා මෙවර ලක්ෂ නවයක වගේ මුදලක් නළලින් හදන්නත් වතුර බෙදා හැරීමට.
இவ்வாறான வரவு செலவு திட்டத்தையே இவர்கள் தோற்கடித்தனர்.
ඒ කියන්නේ අපේ තියෙන ප්‍රතිපාදන අනුව අපි එහෙම මුදලක් වෙන් කරගත්තා. ඒතර එවැනි අයවැය තමයි මේ පරද්දන්නේ මේගොල්ලෝ.
වෙන පක්ෂ හිටියා තමයි. නමුත් මේ විදියට ඉක්මන් විදියට මේ අපේ ගමට සංවර්ධනයක් කරගෙන ගියේ නෑ. කරගෙන යන්න ගත්ත විතරයි මේ විපක්ෂය අර බල්ල පිදුරු කන්නේ නෑ, කනහරකට දෙන්නේ නෑ වගේ මේ කට්ටියට කරන්න දෙන්නේ නෑ.
இதேவேளை எதிர்க்கட்சிகளின் கூட்டு எட்டியாந்தோட்டை, தங்காலை மற்றும் களுத்துறை ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களின் வரவு செலவு திட்டங்களை தோற்கடித்தது. இந்த உள்ளூராட்சி மன்றங்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி ஆட்சி அமைத்துள்ளது.
கிராம மக்களுக்கான அபிவிருத்தி வேலைத்திட்டங்களை சீர்குலைக்கும் வகையில் எதிர்க்கட்சிகளின் கூட்டு உள்ளூராட்சி மன்றங்களின் வரவு செலவு திட்டத்தை தோற்கடிக்கும் நிலையில் கடந்த சில நாட்களாக சில தரப்பினர் திருகோணமலையை மையப்படுத்தி நெருக்கடியான சூழலை உருவாக்க முயற்சிக்கின்றனர். குறித்த பகுதியில் இன்று இத்தகைய நிலைமை காணப்பட்டது. திருகோணமலை கடற்கரையோரத்தில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருந்த உணவகம் ஒன்றை உடைத்து அகற்றுவதற்கு கரையோர பாதுகாப்பு அதிகாரிகள் ஏழு நாட்கள் கால அவகாசம் வழங்கியிருந்த நிலையில் அந்த இடம் விகாரையொன்றுக்கு சொந்தமானது என கூறி கொழும்பிலிருந்து சென்ற குழுவொன்று இந்த நெருக்கடியை தோற்றுவிக்க முயற்சித்தது. ஐக்கிய தேசிய கட்சியின் திருகோணமலை அமைப்பாளரின் உறவினர் ஒருவரே இந்த உணவகத்தை நடத்தி செல்லுகின்றார். உணவகத்தை அகற்றுமாறு உத்தரவிடப்பட்டு ஏழு நாட்களுக்குள் கொழும்பிலிருந்து சென்ற குழுவினரின் உதவியுடன் பௌத்த அறநெறி பாடசாலை ஒன்றை நிர்மாணிப்பதாக தெரிவித்து அடிக்கல் நாட்டப்பட்டதுடன் புத்தர் சிலை ஒன்றையும் அந்த இடத்தில் வைத்து இந்த நெருக்கடியை தோற்றுவிப்பதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த காணி தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதுடன் திருகோணமலை சம்பவம் தொடர்பில் நீதிவான் நீதிமன்றத்திலும் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.